தண்ணி ஊற்றலாமா கொஞ்சம்?
ஆ, ஊற்றலாம். அதாவது ஒரு இட்லியோட கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அரைச்சிட்டு இட்லி தட்டில் வேக வைக்கணும். பாசி பருப்பு லிவர் கிரேவி, saiva eeral gravy.
Non-veg சாப்பிட முடியாத நாளில் தான் இந்த மாதிரி ரெசிபீஸை தேடி தேடி செய்வோம். saiva eeral gravy எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஊற வச்ச பச்சை பயிர் கூட இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, சோம்பு, ஜீரகம், உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதை இட்லி பாத்திரத்தில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். நல்லா ஆறுனதும் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பார்க்குறதுக்கு அப்படியே ஈரல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அடுத்ததாக பேனில் எண்ணெய் ஊற்றி ஆல் ஸ்பைசஸ் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போனதும் தக்காளி சேர்த்து வதக்கணும். அடுத்து இதில் காரத்துக்கு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துட்டு அரை கப் தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா non-vegக்கே டஃப் கொடுக்குற saiva eeral gravy ready ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.